ஃப்ரெண்ட்ஸ், மதுரை கீழமாசி வீதிக்கு இன்னைக்கு ஷாப்பிங் வரலான்னு வந்தா ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. எப்பயுமே இந்த ரோடு ஃபுல்லாவே டிராஃபிக்கா இருக்கும், வெஹிக்கல்ஸ்லாம் வந்து ஸ்லோவா மூவ் ஆகும் அண்ட் ரொம்ப பிஸியான ஒரு ஹாப்பனிங்கான பிளேஸ் இது. பட் இப்போ வந்து இதை வந்து இவ்வளோ எம்டியா பார்க்கும் போது ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி நியூஸ்ல பார்க்கும் போது தாங்க தெரிஞ்சிச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட், ஒரு பந்த் ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஸோ என்ன அப்படின்றத நான் டீட்டெயில்டா சொல்றேன். ஸோ இன்னைக்கு பந்த் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் செவன்டீன்ல வந்து கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டிக்குன்னு சில ரூல்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. ஷாப்ஸ், கடை வியாபாரிகளுக்குன்னு இந்த மாதிரி சில சில என்னால் எக்ஸாக்டா எனக்கு என்ன அப்படின்றது தெரியல, பட் நான் ஓவராலா ஜென்ரலா சொல்றேன். ஸோ அதுல இருந்து வந்து ஜிஎஸ்டியில வந்து நிறைய இஷ்யூஸ் அப்பப்போ வந்துட்டு இருந்ததாம். அண்ட் கவர்மெண்ட் வந்து அது சில இடத்துல கவுன்சில்ல வந்து gst கவுன்சில்ல வந்து நிறைய விஷயங்களை சார்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு என்ன ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து கடை வியாபாரிகள் வந்து அஹ், வாடகை கடைக்கு வந்து எயிட்டீன் பர்சன்ட் gst வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து வேண்டாம் அஹ், அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது மெயினாக எங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தேனி, இந்த மாதிரி மதுரை அரவுண்ட்ல இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ்ல வந்து இன்னைக்கு மெயினாக வந்து மோர் தென் ஒரு தௌசண்ட் ஷாப்ஸ் கிட்ட வந்து இன்னைக்கு கவுன்சில் வணிக வியாபாரிகள் சங்கம்ல இருந்து சொல்லி எல்லாருமே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி இருக்கிற எல்லா மாசி வீதிகளும் வந்து எப்பயுமே ரொம்ப பிஸியா இருக்கும், க்ரௌடடா இருக்கும். பட் இன்னைக்கு எம்டியா பாக்குறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு ஃப்ரைடே வேற, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து நிறைய மாலை போட்ட பக்தர்கள்லாம் வருவாங்க. ஸோ இந்த மொமெண்ட்ல வந்து இவ்வளோ ஷாப்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் இதை வந்து கவர்மெண்ட் பீப்புள் வந்து இந்த விஷயத்தை கன்சிடர் பண்ணும். இவ்வளோ பெரிய ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. அதாவது ப்ரொடெஸ்ட் கிடையாது, it's a bandh. எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு வந்து பந்த் பண்ணியிருக்காங்க. ஸோ கன்சிடர் பண்ணுங்க. அண்ட் இது வந்து நான் மதுரை மக்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாகவும் கொடுக்குறேன். ஸோ இன்னைக்கு யாராச்சும் நீங்க ஷாப்பிங் பிளான் பண்ணியிருக்கீங்க, கோவிலுக்கு வரணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா, ஸோ இந்த ஷாப்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு. So this is a information. சரி, கோவில் சைட் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அம்மன் சன்னதி சைட் போயிட்டு இருக்கோம். வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அம்மன் சன்னதி போற வழி ஃபுல்லாவே I think இந்த சைட்ல இருக்கிற ஷாப்ஸ்லாம் ஓப்பனா இருக்குங்க. ஸோ அங்க கீழ மாசி வீதி, அந்த நாலு மாசி தான் வந்து கொஞ்சம் எல்லா ஷாப்ஸுமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்ச கோவிலுக்கு முன்னாடி க்ளோஸா இருக்கிற இடத்துல எல்லா ஷாப்ஸுமே வந்து ஓப்பனா தான் இருக்கு. ஸோ நீங்களே பார்க்கலாம்.